ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் நம்ம விஜயாலையும் விட்டு போக முடியல, காவேரியாலையும் விட்டு போக முடியல. திரும்பி திரும்பி வந்து காவேரி முத்தம் கொடுக்குறா, கட்டி பிடிச்சி பாய் சொல்லிட்டு போகிறா. விஜய் வந்து நிவினை பார்க்க போகிறாரு. நிவினை பார்த்து பேசுகிறாரு. Thanks நிவின்றாரு. எதுக்குன்ற காவேரி சொன்னால் உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போனீங்களாமே, ரொம்ப thanks மறுபடியும் மறுபடியும் சொல்கிறாரு. வேறு எதுவும் சொல்லலையான்னு நிவின் கேட்கும்போது விஜய் புரிஞ்சுக்கின்னு, இன்றைக்கி அவள் மழை கடிச்சு விழுந்துட்டா, டாக்டர் தான் சொல்லி தெரியும் நான் அப்பாவாக போகிறேன்னு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சந்தோஷத்தை நான் எப்பவுமே அனுபவிச்சது கிடையாது. தாத்தா பாட்டி கூட வளர்ந்தேன், அதனால தான் எனக்கு எதையுமே தெரியாமல் உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க. காவேரி வந்த பிறகு தான் என் அப்பா அம்மாவோட ஃபீலிங்கை நான் அனுபவித்தேன். என் அப்பா அம்மா இல்லைன்னு எனக்கு ஃபீலிங் இருக்குது, ஆனால் காவேரியால் தான் அது போச்சுன்னு பொண்டாட்டி அவ்வளோ பெருமையாக சொல்கிறாரு நிவின் கிட்ட. நிவினும் கேட்டு சந்தோஷப்படுறாரு. இந்த ஃபீலிங்கை நீங்கள் எப்படி அனுபவிக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. நானும் எனக்கு ஒரு கிஃப்ட்டுன்னு நினச்சிருந்தேன், ஆனால் எனக்கு ஒரு குழந்த, பொண்டாட்டி, குடும்பம்னு இருக்கும்போது உண்மையிலேயே இது யாருக்கும் கிடைக்காத ஒரு கிஃப்டாக நான் நினைக்கிறேன். எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. தான் சந்தோஷத்தை நிவின் கிட்ட ஷேர் பண்ணும்போது நிவினும் அவ்வளோ சந்தோஷப்படுறாரு. உண்மையிலேயே இந்த இடத்துல விஜயை வந்து தான் பொண்டாட்டியை லவ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு நினச்சி பார்க்கல. நிவினும் வந்து நம்ம லவ் பண்ண பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கினான்னு ஒரு தாட் இல்லாமல் அந்த அளவுக்கு பேசிக்கிறாங்க. உண்மையிலேயே பையனுங்க இப்படி தான் அழகான ஒரு சீனை கொண்டாந்துருக்காங்க. ஆனால் இந்த பொண்ணுங்க தான் வில்லதானம், ராகினி வெண்ணிலாலாம் சேர்ந்து வில்லதானம் பண்ணிக்கின்னு இருக்குதுங்க. நம்ம விஜய் வந்து மாமி வீட்டில் இருக்கிற போல தான் நினச்சி பார்க்குறாரா என்னன்னு தெரியல. ஆனால் காவேரிக்கு ஃபோன் பண்ணி பட்டு தூங்கிட்டியா வாயேன்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு. காவேரியும் வரா. காவேரி வந்து கட்டி பிடிச்சிக்கின்னு என்னை கூப்பிட்றீங்க, இது அம்மா பார்த்தா அவ்வளோதான்றா. ஏன் ரோட்டு முனையில் நீங்கள் கட்டி பிடிச்சி ஏன் புருஷனை நான் கட்டி பிடிக்கிறேன்னு சொன்னீங்க? அப்படி தான் ஏன் பொண்டாட்டி நான் கட்டி பிடிக்கிறேன், யார் என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. இது நினச்சி பார்க்குறாங்களா இல்லை நிஜம்னு தெரியல. எதுவாக இருந்தாலும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இன்றைக்கி எபிசோடு. அடுத்ததாக எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். Bye bye.